வணக்கம். மேச ராசி நேயர்களுக்கு வணக்கம். சூரிய குடும்பத்தில் முதன்மை கிரகமான மிகப்பெரிய பெரிய ஒளி கிரகம் சூரிய சூரியன் உங்கள் ராசியில் மேச ராசியில் உச்சம் பெறக்கூடிய ராசி தான் மேசம் ராசி. காலபுருஷ தத்துவத்தில் முதன்மை ராசி. சூரிய பகவான் இப்பொழுது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய சில நன்மைகள் நடக்கும். அரசியலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அடுத்து பட்டா பட்டா சிட்டா போன்ற விஷயங்கள் அரசு சார்பாக சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் அது நடக்கக்கூடிய நல்ல நேரம். தந்தை மூலமாக சில நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நேரம். பதிமூணாம் தேதி தேதிக்கு மேல் நீங்கள் நினைத்தது நடக்குமா என்றால் ஒரு சிலருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் பதிமூணாம் தேதி குருவின் பார்வை பெறுவது குரு மங்கள யோகம் உண்டாகும். அது நிறைய நன்மைகளை கொடுக்கும். நிலம் வீடு வாங்கக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் நிலம் வீடு வாங்க அந்த நேரத்தில் வாங்கினால் யோகங்கள் உண்டாகும். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்ப்போம். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள் மூலம் நட்சத்திரம் ஏகாதசி திதி அமிர்த யோகம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் அனைத்தும் தனுசு ராசி குழந்தைகளாக இருப்பார்கள். ரிஷபராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். ரிஷபராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் மிக கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு நன்மை தரும் காலமாக இருக்கும். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. நீங்கள் நினைத்த இலக்கு அடையக்கூடிய நல்ல நேரம். வேலை கிடைக்குமா என்றால் பதினோராம் இடத்தின் மீது குருவின் பார்வை, லாபஸ்தானம், தனம் தரக்கூடிய இடம், செல்வம் தரக்கூடிய இடம், பணம் வராத பணமெல்லாம் வசூலாகக்கூடிய இடம். அந்த இடத்தில் குருவின் பார்வை இருப்பதால் வேலைவாய்ப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய நல்ல நேரம். காரணம், குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தில் பார்ப்பதால் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் இது. சனி ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ராசியில் மூன்றாம் இடத்தில் குரு, நான்கில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை குரு பார்ப்பது குரு சந்திர யோகம் மேசராசிக்கு உண்டாகும். நிறைய நன்மைகள் திடீரென்று நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்தில் புதன், சூரியன், கேது, ஆறாம் இடத்தில் செவ்வாய், அடுத்து பதினோராம் இடத்தில் ராகு. வெளிநாடு செல்ல முயற்சி செய்ய செய்பவர்களுக்கு இந்த நேரம் அதெல்லாம் நீங்கள் நினைப்பது நடக்கக்கூடிய நல்ல நேரமாக இருக்கும். ஒரே ஒரு பெரிய மிகப்பெரிய பாதிப்பு என்னவென்றால் சனி பகவான் லாபஸ்தானாதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்தில் உள்ளார். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது எல்லா ராசிக்கும் இந்த குடும்பாதிபதி என்று ஒரு கட்டம் இருக்கும். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் அவர் தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, பதவியை கொடுக்கக்கூடிய இடம். அவரே பார்த்தீங்கன்னா உங்கள் ஜா உங்கள் ராசிக்கு கலத்திரக்காரகனாக ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக துலா ராசியாக அமர்ந்து உள்ளார். இப்போ அந்த சுக்கிரன் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது நன்மையே. அப்போ என்ன, எந்த கோயிலை எந்த சாமியை அதிகம் வழிபட்டால் நல்லது நடக்கும்? இதுவரை எதுவும் நல்லது நடக்கவில்லை, நிறைய கடன்கள் உள்ளது, வீட்டில் குழப்பம் உள்ளது, அப்படியே இருள் இருள் பிடித்தார் போல் அப்படியே எப்பயுமே விடியவே இல்லை, சூரியன் உதிக்காம எங்கள் வீட்டில் வருடக்கணக்கில் இருக்குது அப்படின்னு பல பேர்கள் பலவிதமாக கஷ்டம் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சுக்கிரனும் ஒரு ஒளி கிரகம்தான். அவர் தனாதிபதி, நல்ல ஒரு மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், நல்ல பதவியை கொடுக்கக்கூடியவர். வீட்டில் சுகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், நகைச்சுவை, நீங்கள் இருக்கிற அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருந்தால் அல்லது ஏழாம் இடத்திலோ பதினோராம் இடத்திலோ லாபஸ்தானத்திலோ இருந்தால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இப்பொழுது சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில், சுகஸ்தானம்னா எல்லாமே எடுத்துக்கலாம். தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கும். வீடு வாங்க, நிலம் வாங்க, தாய் மூலமாக சில நன்மைகள், காதல் செய்பவர்களுக்கு இந்த நேரம் அது திருமணத்தில் முடியக்கூடிய நல்ல நேரமாக அமையும். ஏதாவது பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் சனி பகவான் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து உள்ளார். மன்னிச்சு மன்னிக்கவும், ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் தொட்டதெல்லாம் விரயம், மருத்துவ விரயங்கள் உண்டாகும். வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறது நல்லது. உங்கள் தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்து கொள்வது நல்லது. ஐம்பது வயசாயிடுச்சு, நாற்பது வயசாயிடுச்சுன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ எண்பது வயசானவங்க, எழுபத்தஞ்சு வயசானவங்கெல்லாம் வந்து நல்லா நடக்கிறாங்க போகிறாங்கன்னா அப்போ என்ன சொல்கிறது? அதாவது வயது ஆயிடுச்சுன்ற வார்த்தையை நம்ம வந்து மறந்துடணும். நாவு மறதியில் மறந்துடணும். நம்ம நல்லா இருக்கோம், நம்மளால் எல்லாம் செய்ய முடியும், எல்லாம் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும், நிறைய சம்பாதிக்க முடியும், தன்னுடைய குடும்பத்து தேவைகள் அனைத்தையும் நம்மால் நம்மால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்கள். நிச்சயம் நிறைய முன்னேற்றம் உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானை மேசராசினியர்கள் வழிபடுவது நிறைய நன்மை உண்டாகும். உங்கள் ராசிக்கு தனாதிபதி கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல திருமண வாழ்க்கை உண்டாகும், நல்ல குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் கோயிலில் நவகிரகம் வச்சிருக்குது. நிறைய பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும், முருகர் கோயிலாக இருந்தாலும், அம்மன் கோயிலாக இருந்தாலும், சிவபெருமான் கோயிலாக இருந்தாலும் போயிட்டு மூலவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. நவகிரகத்தில் கும்புறதே கிடையாது. நவகிரகங்கள் தான் நம்மை ஆட்சி செய்கிறது. நவகிரகங்கள் மூலமாகத்தான் பல நன்மைகள் உண்டாகும். அந்த நன்மைகள் உண்டாக வேண்டும் என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, மகாலட்சுமி அன்னையை வழிபடுவது, சுக்கிரனுக்கு அதிபதி ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை படுத்து கொண்டிருக்கும் சர்பத்தின் மீது படுத்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் உண்டாகும். ஒரே ஒரு முறை வாழ்நாளில் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் சென்று வழிப வழிபடுவது நல்லது. அல்லது கஞ்சனூர் சென்று சுக்கரஸ்தலமாக அந்த கஞ்சனூர் சென்று அந்த திருக்கோயிலில் உள்ள தெய்வத்தை வழிபடுவது நன்மை உண்டாகும், சுக்கிர கடாட்சம் உண்டாகும். விரயசனி நடந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன நடக்கும் விரயசனி? விபத்துக்கள் நடக்காமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஏதாவது ஒரு விபத்து ஏழரை வருஷத்தில் ஏதாவது நடக்கும். அது நடக்காமல் இருக்கிறதுக்கு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுவது, அடுத்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை தீபம் ஏற்றி வழிபடுவது, இதெல்லாம் அந்த கெட்டது நடக்காமல் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள் வரும். தேவையில்லாமல் பணத்தை மோசடி செய்து விடுவார்கள். அது கவனமாக இருங்க, ஏமாத்திடுவாங்க. நிறைய ஆசை வார்த்தை காட்டி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தம்பி போன வாரத்தில் சொல்லிச்சு, ரெண்டு லட்சம் கொடுங்க சார், மூணே மாதத்தில் ரெண்டு கோடி தரேன்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படி எப்படின்னு சொன்னார். என்ன தம்பி சொல்கிறீங்கன்னா, நான் ரெண்டு லட்சம் போட்டேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு அதை கொடுத்துருக்காங்க, எடுத்து வந்து காமிச்சா போல். இப்படி தான் நூதன முறையெல்லாம் ஏமாற்றுவாங்க. எப்படி கொடுக்க முடியும்? ரெண்டு லட்சம் கொடுத்தா ரெண்டு கோடி கொடுத்தான்னு என்ன கணக்கு என்னமே புரியாது. ஆனால் அந்த சமயம் பார்த்தீங்கன்னா அது போன்ற ஆசை வார்த்தைகளை சொல்லி ஏமாற்ற வைத்து விடுவார்கள். கவனமாக இருப்பது நல்லது. மேச ராசி நேயர்கள் குரு பகவானை வழிபடுவது நல்லது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி, பொதுவாகவே பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தனஸ்தானாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானை வழிபடுவோம் பொழுது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அறுவை சிகிச்சைகள், நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப ஒரு பண வறுமை வாட்டுவது, இதெல்லாம் நீங்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குரு பகவானை வழிபட்டால். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் தீபம் ஏற்றி வழிபடுவது மேசராசினர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். இப்போ அரசு சார்ந்த அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்வோருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று உள்ளார். நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவையெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நேரம். மேசராசி மேசராசினியர்கள் வாகனங்களை வேகனம் வேகமாக ஓட்டாதீர்கள், விபத்துகளை தடுக்கலாம். வீட்டில் யார்கிட்டையும் கோவப்பட்டு சண்டை போட்டுறாதீங்க, அது பிரிவு உருவாக்கிடும். இந்த நேரம் ஆறாம் இடத்துல ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இருக்காரு. தேவையில்லாமல் பகையெல்லாம் வரும், தேவையில்லாமல் விஷயங்கள்லாம், அவமானங்கள், அசிங்கெல்லாம் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டாகும். மேச ராசி பதினாம் தேதிக்கு மேல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல திருப்பங்கள் ஏற்பட நானும் அந்த இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.